Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நல்ல ஒரு அருமையான ஒரு விஷயத்தை உங்களோட நான் இப்போ பகிர்ந்து கொள்ள போகிறேன். ஒரு கோழி குஞ்சானது தன்னோட தாய் கோழிகிட்ட கேட்குது, மனுஷன் உயிரோடு இருக்கும்போது நிறைய பேர் சொல்லி கூப்பிட்றாங்க. சுப்பிரமணி அப்படிங்கிறாங்க, ஆனந்த் அப்படிங்கிறாங்க, அழகேசன் அப்படிங்கிறாங்க, துரை அப்படிங்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பேர் வச்சுருக்கிறாங்க. ஆனால் நமக்கு மட்டும் என்னம்மா பேர்லாம் இல்லாமல் நம்ம எல்லாரும் கோழி அப்படிங்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு கோழி குஞ்சானது தன் தாய் கோழிகிட்ட கேட்குது. அப்போது அந்த தாய் கோழி சொன்ன பதில் என்ன அப்படின்னா, ஏம்மா உயிரோடு இருக்கும்போது மனிதனுக்கு நிறைய பேர் இருக்குது, ஆனால் நமக்கு ஒரே பேர் தான் கோழி அப்படின்ட்டு. நான் அதே சமயத்தில் மனுஷன் இறந்த பிறகு அவனை எல்லாரும் பிணம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்போ யாருமே பேர் சொல்லி கூப்பிட்றதில்ல, பிணம் இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நாம் செத்த பிறகு, கோழியாக இருக்கிற நாம செத்த பிறகு chicken 65, chicken pulao, chilli chicken, ginger chicken, pepper chicken, chicken tandoori, garlic chicken, இப்படி நிறைய வெரைட்டியாக என்ன செய்கிறாங்க மக்கள்லாம் நம்மளை சாப்பிடுவாங்க, நம்மளை ஃப்ரை பண்ணி சாப்பிட்றாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த கோழி சொல்லிச்சான். அது உண்மைதாங்க. நம்ம உயிரோடு இருக்கும்போது பெயர் பதவி முக்கியம் அல்ல. இதை நம்ம எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கிடணும். நம்ம இறந்த பிறகு நம்முடைய செயல்பாடு, நம்முடைய பயன்பாடு என்ன அப்படின்னா இதுதான் மற்றவர்கள்ட்ட பிரதிபலிக்கணுமா. நம்முடைய செயல்பாடை என்ன செய்யுங்க, வாழ்க்கையில் ஒரு மாடலை எடுத்து என்ன செய்யணும், எல்லாரும் பின்பற்றணுமா. இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் தான் உண்மையிலே என்ன செய்யறது, இறந்த பிறகும் அவருடைய பேர் மற்றும் புகழானது நீடித்து கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழணும் தான் அந்த கோழியானது நமக்கு ஒரு மறைமுகமான ஒரு உண்மையை சொல்லுது. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல? ஆக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, பதவி, பேர் இதுக்கெல்லாம் நம்ம என்ன செய்யக்கூடாது, முக்கியத்துவம் கொடுக்காம நாம் என்ன செய்யணும், வாழ்க்கையில் வாழ பழகி கொள்ளணும். செய்வோமா? அன்புடன் ஜஸ்டின்.